திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி விஜயலலிதாம்பிகை தலைமையில் அதிகாரிகள் தென்னம்பாளையம் சந்தையில் உள்ள கடைகளில் ஆய்வு செய்தனர். அப்போது செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட 1 டன் மாம்பழங்களை பறிமுதல் செய்து அளித்தனர். மேலும் இதுபோன்ற மாம்பழங்களை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் தொடர்பாக 102 கடைகளில் ஆய்வு செய்து 12 கடைகளில் விதிமீறல்கள் கண்டறியப்பட்டது. செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட 1300 கிலோ மாம்பழங்கள் பறிமுதல் செய்து அளிக்கப்பட்டன. இதன் மதிப்பு ரூபாய் 30,000 ஆகும். திருப்பூர் நிப்டி கல்லூரியின் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் சார்பில் வேலைவாய்ப்புடன் கூடிய இலவச தொழிற்பயிற்சி வழங்கிட மத்திய மாநில அரசின் திறன் பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய இலவச திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு திருப்பூர் மற்றும் பல்வேறு பகுதியில் உள்ள ஏற்றுமதி நிறுவனங்களில் திறமைக்கேற்ப சம்பளத்தில் வேலை பெற்று தரப்பட்டுள்ளது. தற்போது இப்பயிற்சி மையத்தில் ஆடை வடிவமைப்பு துறையில் உதவி ஃபேஷன் டிசைனர் பயிற்சி கடந்த 29ஆம் தேதி முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சியில் சேர கல்வி தகுதி +2 மற்றும் அதற்கு மேல் படித்தவர்களும், வயது வரம்பு 18 வயதிலிருந்து 35 வயதுக்குட்பட்டவர்களும் சேர்ந்து பயன்பெறலாம். இப்பயிற்சியில் தங்குமிடம், உணவு, பாடப்புத்தகம் இலவசமாக வழங்கப்படுகிறது. 4 மாதங்கள் வரை பயிற்சி அளிக்கப்படுகிறது. கூடுதலாக திறன் பயிற்சியுடன் தையல் கலை பயிற்சி, பேட்டர்ன் மேக்கிங் பயிற்சி, கம்ப்யூட்டர் பயிற்சி, ஆங்கில கல்வி பயிற்சி மற்றும் யோகா உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வரும் கனமழை காரணமாக திருமூர்த்தி பஞ்சலிங்க அருவியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாலாற்றில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோயில் முழுவதும் வெள்ளத்தால் சூழ்ந்துள்ளது. திருமூர்த்தி அணைக்கு நீர்வரத்து உயர்ந்து வருகின்றது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான குருமலை, குளிப்பட்டி, மேல்குருமலை உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளில் பெய்த கனமழையால் அருவியில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அருவியின் கீழ்ப்பகுதியில் உள்ள கோவில் வளாகம் முழுவதும் வெள்ளத்தால் சூழ்ந்துள்ளது. அமணலிங்கேஸ்வரர் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அருவி மற்றும் கோயில் பகுதிக்கு பொதுமக்கள் செல்லாமல் தடுக்க காவல்துறை மற்றும் வனத்துறை ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கொரோனா பரவல் ஊரடங்கு காலத்திற்கு பிறகு பருத்தி, நூல் உள்ளிட்ட மூலப்பொருட்கள் விலை உயர்வு காரணமாக பின்னலாடை உற்பத்தி பெருமளவு சரிவை சந்தித்தது. மேலும் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக உலகளாவிய பொருளாதார மந்த நிலையால் திருப்பூர் பின்னலாடை ஆர்டர்கள் பெருமளவு குறைந்தது.
மேலும் போட்டி நாடுகளான சீனா, வங்கதேசம், வியட்நாம் போன்ற நாடுகளின் உற்பத்தி விலை குறைவு காரணமாக அந்நாடுகளுடன் போட்டியிட முடியாத நிலையில் ஆர்டர்கள் பெற முடியாமல் ஏற்றுமதியாளர்கள் தவித்து வந்தனர். தற்போது மீண்டும் பொருளாதார மந்த நிலை மாறி இயல்பு நிலை திரும்பி வருவதால் மற்றும் மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்து வருவதால் பழையபடி ஆர்டர்கள் திருப்பூரை நோக்கி வரத் துவங்கியுள்ளது. அதே சமயம் 400 ரூபாய் என உச்சம் தொட்ட நூல் விலை மீண்டும் 200 ரூபாய் என பழையபடி குறைந்துள்ளது. திருப்பூர் தொழில்துறைக்கு சாதகமான அம்சமாக அமைந்துள்ளது. தற்போது மீண்டும் ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து ஆர்டர்கள் வரத் துவங்கியுள்ளதால் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். ஆர்டர்கள் அதிகரித்து வேலைவாய்ப்பு அதிகரித்தது குறித்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் சுப்பிரமணி கூறுகையில்,
கொரோனா காலத்திற்கு அப்புறம் இப்பொழுது ஆர்டர்ஸ் ரொம்பவும் அதிகமாக வர ஆரம்பித்துள்ளது. இதற்கு காரணம் போட்டி நாடுகளிலே விலையேற்றம் மற்றும் வெளிநாடுகளில் விற்பனை அதிகமானது. இதன் காரணமாக அனைத்து இறக்குமதியாளர்களும் திருப்பூரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். வர்த்தக சூழ்நிலை மற்றும் நாட்டினுடைய வளர்ச்சி இவையெல்லாம் கருத்தில் கொண்டு இப்பொழுது திருப்பூருக்கு பழையபடி ஆர்டர்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் எதிர்கொள்வது கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் இருந்தாலும் கூட இப்பொழுது ஆட்கள் தேவை என்பதுதான் ஒரு பற்றாக்குறை இருக்கிறது. இதை கூடிய விரைவில் சரியாகும் என்று எதிர்பார்க்கின்றோம்.